வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பிரபஞ்சத்தை கட்டியெழுப்பும் 5 அடிப்படை தன்மைகளின் ரகசியத்தை பார்க்கப் போகிறோம். பூமி, நீர், அக்னி, காற்று, ஆகாசம். இந்த 5 சக்திகளும் சிவபெருமானால் ஆக்கப்பட்டவை என்றும் சிவனே இந்த தன்மைகளாக திகழ்கிறார் என்றும் நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த 5 தன்மைகளும் நேரடியாக வெளிப்படும் 5 பிரபலமான சிவாலயங்கள் பஞ்சபூத ஸ்தலங்கள் என அழைக்கப்படுகின்றன. இந்த சிதம்பரம், திருவண்ணாமலை, திருவானைக்காவல், காஞ்சிபுரம், ஸ்ரீகாளஹஸ்தி ஆகிய ஆலயங்கள் ஆயிரக்கணக்கான வருடங்களாக பிரபஞ்ச தத்துவம், ஆன்மீகம், சக்தி மற்றும் சிவதத்துவம் ஆகியவற்றின் மையமாக இருந்து வருகின்றன. இந்த வீடியோ முழுவதும் பார்க்கும்போது நீங்கள் இந்த ஆலயங்களின் ஆழமான பொருளை, அவை நமக்கு தரும் ஆன்மீக நன்மைகளை, மனித உடலுடன் உள்ள தொடர்பையும் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். பஞ்சபூதம் என்றால் என்ன? இந்த பூமி, விண்மீன், கடல், காற்று எல்லாம் எதனால் செய்யப்பட்டது? ஜீவனுடைய 5 கட்டுமான கூறுகள். பூமி, சாலிட், எலும்புகள், உடலின் வலிமை. நீர், இரத்தம், உணர்ச்சிகள், மனநிலை. அக்னி, ஜீரணம், அறிவு, ஒளி. காற்று, சுவாசம், இயக்கம். ஆகாசம், மனம், நினைவு, ஆன்மீகத் திறப்பு. இந்த 5 தன்மைகளும் சமநிலையாக இருக்கும்போதுதான் ஒருவர் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பார். சிவன் பஞ்சபூதாதிபதி. எனவே இந்த 5 ஆற்றல்களையும் கட்டுப்படுத்துபவர். அதன் வெளிப்பாடே பஞ்சபூத ஸ்தலங்கள். பூமிலிங்கம், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர். இந்த உலகை ஆதரிக்கும் சக்தி பூமி தத்துவம். ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம் பூமிலிங்கத்தை குறிக்கிறது. இங்கு சிவன் பிருத்விலிங்கமாக திகழ்கிறார். ஆலயத்தில் உள்ள 3500 ஆண்டுகள் பழமையான மாமரம் பிரபஞ்சம் எத்தனை முறை அழிந்தாலும் இடியாச்சலாமல் இருக்கும் நிலைத்தன்மையை குறிக்கிறது. இங்கு சிவபெருமான் பார்வதி தேவியின் தவத்தில் கரைந்ததாகும் புராணம் பிரசித்தம். ஆன்மீக அர்த்தம். பூமி தத்துவம் மனிதனுக்கு அடிப்படை நிலைமை, அமைதி, பாதுகாப்பு, ஆதரவு கொடுக்கிறது. பயன்: நிலையான வாழ்க்கை, வேலை வாழ்க்கை, முன்னேற்றம், குடும்ப ஸ்தேர்தியானம். நீர்லிங்கம், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர். இந்த ஆலயம் நீரை குறிக்கிறது. லிங்கத்தைச் சுற்றி எப்போதும் இடைவிடாமல் நீர் எழுவது. அங்கு இருக்கும் நீர் பகவான் சிவனின் வாழும் சக்தி என நம்பப்படுகிறது. அக்கரம், மனம், சிந்தனை அனைத்தையும் தூய்மைப்படுத்தும் சக்தி இதில் உள்ளது.
புராணம். அகிலாண்டேஸ்வரி அம்மன் சிவனுக்கு தினமும் நீர் வழிபாடு செய்கிறார். இது உலகில் உள்ள நீரின் சுத்திகரிக்கும் தன்மையை குறிக்கிறது. ஆன்மீக அர்த்தம்: நீரைப் போல் மனமும் ஓட வேண்டும், தடையில்லாமல் சுத்தமாக. பயன்: மனநோக்கம் தெளிவு, மன அழுத்தம் குறைவு, நெருக்கடி நீக்கம். அக்னிலிங்கம், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். அக்னி பிரபஞ்சத்தை உருவாக்கும் முதல் சக்தி. திருவண்ணாமலை மலையே சிவனின் தீ வடிவம் எனப்படும். பிரம்மா, விஷ்ணு இருவரும் எட்ட முடியாத அளவு உயர்ந்த அஞ்சி தீ தூண் வடிவாக சிவன் வெளிப்பட்டார். கார்த்திகை தீபம் இந்த திருவண்ணாமலையில்தான் ஏற்றப்படுகிறது. மனிதனுள் உள்ள அகங்காரத்தை எரிக்கிறது, அறிவின் விளக்கை ஏற்றுகிறது. ஆன்மீக அர்த்தம்: அக்னி இவரது மாற்றம், சுத்தம், அறிவின் ஒளி. பயன்: தடை நீக்கம், எதிர்மறை சக்தி அழிவு, ஆன்மீக முன்னேற்றம். காற்றுலிங்கம், ஸ்ரீ காளஹஸ்தி. பாம்பும் யானையும் ஆந்தையும் சிவனை வழிபட்ட கதையால் பிரபலமானது. லிங்கம் முன் ஏற்றப்படும் தீபம் காற்று இல்லாமலும் அசைந்து கொண்டே இருக்கும். இது வியப்பாக இருக்கிறது. காற்றின் சக்தி உயிரின் சக்தி, பிராணவாயு. ஆன்மீக அர்த்தம்: சுவாசம் கட்டுப்படுத்தினாலே மனமும் கட்டுப்படும். பயன்: பார்க்கிரகமம், கிரகதோஷ நிவாரணம், உடல் சக்தி. ஆகாசலிங்கம், சிதம்பரம் நடராஜர். சிதம்பரம் இவரது சித்தம் நிறைந்த அம்பலம், அதாவது அறிவின் தலம். இங்கு சிவன் நடராஜராக ஆடுகிறார். பிரபஞ்ச சுழற்சியின் 5 செயல்கள்: சிருஷ்டி உருவாக்கம், ஸ்திதி பாதுகாப்பு, சம்ஹாரம் அழிவு, துர்கர் மறைவு, அனுக்கிரகம் அருள் அனைத்தையும் நடனத்தின் மூலம் சொல்கிறது. சிதம்பர ரகசியம்: கண்களால் காண முடியாத ஆகாசலிங்கம், இதுவே பிரபஞ்சத்தின் சாரம். ஆன்மீக அர்த்தம்: ஆகாசம் இவரது எல்லையற்ற பகுத்தறிவு, அமைதி, ஆன்மீக உயர்வு. பயன்: கல்வி, ஞானம், அமைதி, தெய்வீக ஞானம். பஞ்சபூதம் நம் உடலிலும் உள்ளது. எலும்பு பூமி, நரம்பு இரத்தம், நீர், உடல் வெப்பம் அக்னி, சுவாசம் காற்று, மனம் சிந்தனை, ஆகாசம். இந்த 5 தன்மையும் சமனில் இருந்தாலே ஒருவர் ஆரோக்கியமாக, ஆன்மீகமாக, வளமாக இருப்பார். பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு தரிசனம் செய்தால் உடலிலுள்ள 5 தன்மைகளும் சமநிலைக்கு வரும் என்பது சிவசித்தாந்தத்தின் மைய கருத்து.
பஞ்சபூதஸ்தல தரிசன நன்மைகள்: மன அமைதி, தடை நீக்கம், முன்னேற்றம், ஆன்மீக அறிவு, கிரகதோஷ நிவாரணம், குடும்ப நிலைமை, பாவ நிவாரணம், உடல் ஆரோக்கியம். இந்த காரணங்களுக்காகவே ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆலயங்களுக்கு பயணம் செய்கின்றனர். இப்படி பஞ்சபூத ஸ்தலங்கள் பழைய கதையல்ல, ஒரு பிரபஞ்ச தத்துவத்தின் சக்தி செயல்படுகின்ற இடங்கள். நண்பர்களே, சிவபெருமான் தன்னுடைய 5 சக்திகளையும் பூமியில் ஸ்தலங்களாக உருவாக்கியது மனிதர்களுக்கு எளிய வழியில் ஆன்மீக ஒளி கொடுக்கவே. இந்த புனிதமான பஞ்சபூத ஸ்தலங்களை ஒருமுறை தரிசித்தால் கூட அவரின் அருள் நம் வாழ்வை ஒளியால் நிறைக்கும். அருள்மிகு சிவபெருமான் உங்களுக்கு எல்லாவற்றிலும் நிறைந்த நலம், அமைதி, பெருமை, செழிப்பு அருள்வதாக. ஓம் நமச்சிவாய.